ஒரு கேள்விங்க, நீங்க கவனிச்சிருக்கீங்களா? சில பெண்கள் நம்ம பக்கம் பார்த்துட்டே இருப்பாங்க, ஆனா சொல்லாம நிறைய சொல்லிடுவாங்க. அந்த பார்வையிலே ஒரு ரகசியம் இருக்கும். இன்று நாம அது என்ன ரகசியம்னு பார்க்க போறோம். அவள் உண்மையிலே உன்னை மறைமுகமாக கவனிக்கிறாளான்னு. சில நேரம் அவள் சிரிப்புல தான் க்ளூ இருக்கும். அவள் பேசுறப்போ அவளோட முகம் பிரகாசமா ஆகிரும், நம்ம மனசு காம் ஆகிரும். ஆனா அப்பதான் நம்ம மனசுக்குள்ள ஒரு சந்தேகம் வரும், அவளுக்கு இன்னுமே என் மேல இன்ட்ரெஸ்ட் இருக்குமா இல்லையான்னு. அதுக்கு தான் இப்போ இந்த வீடியோ. அவள் உன்னோட கண்களை பாக்குறப்போ அந்த மொமெண்ட், அந்த சில வினாடிகள் ஐ கான்டாக்ட்லயே நிறைய சொல்லிடுவா. உடனே திருப்பிக்கிட்டா கூட அது ஷை ரியாக்ஷன் இல்ல, அது அட்ராக்ஷன் மறைக்கிற முயற்சி தான். அந்த பார்வை தான் முதல் சிக்னல். ம் புரிஞ்சுதா? அவள் நீங்க எங்க இருக்க, என்ன பண்ற, இதையெல்லாம் ரசிக்கிறாளான்னு பாரு. நீ வந்தாதான் ஃபீல் கம்ப்ளீட் ஆகுதுன்னு சொல்லாமலே சொல்லுவா. அவள் எங்க இருக்கையோ அந்த இடத்துக்கு அவளும் வர ஒரு காரணம் தேடுவா. அது கோஇன்சிடென்ஸ் இல்ல, அதுதான் கனெக்ஷன். அவள் சிரிச்சா உனக்கே வேற மாதிரி ஃபீல் வரும். அந்த சிரிப்பில் ஒரு சாஃப்ட்னஸ் இருக்கும், ஒரு வார்ம்த் இருக்கும். நீ சொல்ற ஜோக்கு காமெடி இல்லைன்னாலும் அவள் சிரிச்சா அது ஒரு ஹிண்ட் தான். அந்த சிரிப்புல எஃபெக்ஷன் மறைஞ்சிருக்கும். சில சமயம் அவள் உன்னை பத்தி அமைதியா கேட்பா. அவனுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா, அவன் எங்க வேலை செய்யறான் மாதிரி கேள்விகள் வந்தா அது கேஷுவல் டாக் இல்ல, அது கியூரியாசிட்டி. அந்த கியூரியாசிட்டிக்குள்ள தான் இன்ட்ரெஸ்ட் மறைஞ்சிருக்கும். அவள் சோஷியல் மீடியாவிலும் சிக்னல்ஸ் தருவா. சடன் லைக்ஸு, ஓல்டு போஸ்ட்ஸ்க்கு ரியாக்ஷன்ஸு, அது ஆக்சிடென்ட் இல்ல. அவள் ஸ்க்ரால் பண்ணினா நீங்க தான் ஸ்டாப் பாயிண்ட்டு. அந்த லைக்ல ஒரு ஸ்மால் இமோஷன் இருக்கும், அது அட்ராக்ஷன்னே சொல்லலாம். அவள் பேசுறப்போ வாய்ஸ் சேஞ்ச் ஆகும். உன்னோட பேசுறப்போ டோன் சாஃப்ட் ஆகிரும், பிளேஃபுல்லாவும் இருக்கலாம். அந்த சேஞ்ச் அவளுக்கே தெரியாது, ஆனா அது அவளோட மனசு பேசுற விதம். அந்த சவுண்ட்லயே ஒரு அஃபெக்ஷன் இருக்கும். சில நேரம் டீசிங் வரும். ஏன் நீங்க இப்படிதான் பேசுவீங்களா, நீங்க ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருக்கீங்க மாதிரி பிளேஃபுல் டீசிங் வந்தா அது இரிட்டேஷன் இல்ல, பாண்டிங் பில்ட் பண்ணுற ட்ரை தான். அந்த டீசிங்லயே ஒரு அஃபெக்ஷன் இருக்கும். அவள் உன்னோட கம்ஃபர்ட்டுக்கு வேல்யூ கொடுக்கறாளான்னு பாரு. உனக்கு டிஸ்டர்ப் ஆகாம பேசுறாளான்னு கவனி. உன் மேலேயே கவனமா இருப்பாங்களான்னு பாரு. அது ரெஸ்பெக்ட் மட்டும் இல்ல, அது கேர். அவள் உன்னோட மனசு சேஃப் ஃபீல் பண்ணணும்னு நினைக்கிறா. அதுதான் உண்மையான தொடக்கம். அவள் கூட்டத்துக்கு நடுவுல இருந்தாலும் உன்னை தான் கவனிப்பாள். Glance, small smile, eye contact, அந்த சில வினாடிகளில் அவளோட உலகமே நின்றுவிடும் மாதிரி இருக்கும். ஹம் அந்த சைலன்ஸ்லயே நிறைய சொல்லிடுவாங்க. சில நேரம் காம்ப்ளிமெண்ட்ஸ் வரும், ஆனா டைரக்டா இல்ல. உங்களோட ஸ்மைல் நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டான், உங்களோட வைப் நல்லா இருக்குன்னு சொல்லுவான். அந்த இன்டைரக்ட் காம்ப்ளிமெண்ட்ல அட்மைரேஷன் இருக்கும். அவள் நர்வஸ் ஆகுறாளான்னு கவனி. உன்னோட பேசுறப்போ கைய பின்னிக்கிட்டு ஹேரை ட்விஸ்ட் பண்ணிட்டு லுக்காவே பண்ணுவான். அது டிஸ்கம்ஃபர்ட் இல்ல, அது எக்ஸைட்மெண்ட். அந்த மிக்ஸான ஃபீலிங் தான் ரியல் அட்ராக்ஷன் இருக்குன்னு சொல்லலாம். அவள் சைலண்டா உன்கிட்ட கேட்டுறப்போ நீ பேசுறப்போ ஃபோனை வச்சுட்டு முழு கவனமா உன்னோட முகம் பார்த்துட்டு இருப்பா. அந்த சைலன்ஸ்ல ரெஸ்பெக்ட்டுக்கும் அட்ராக்ஷனுக்கும் இடையில ஒரு நுண்ணிய லைன் இருக்கும். இப்போ இந்த சைன்ஸ் எல்லாம் யோசிச்சு பாரு. இரண்டு மூன்று மேட்ச் ஆச்சுன்னா ஹை சான்ஸ் அவள் உன்னை மறைமுகமாக கவனிக்கிறாள்னு சொல்லலாம். ஆனா நினைச்சுக்கோ, உண்மையான கனெக்ஷன் ரெஸ்பெக்ட்ல தான் உருவாகும். அவளோட மனச புரிஞ்சிக்க பொறுமை வேணும் தம்பி. அவ உன்னையே பார்த்தா உனக்கு அந்த இன்ஸ்டன்ட் ஃபீல் வந்துச்சுன்னா சொல்லு, நான் கவனிச்சிட்டேன்னு. ஒரே ஒரு நொடியில ஒரு புதிய கதை ஆரம்பிக்கலாம். ஹம் ஓகே, இவ்ளோ நேரமும் கேட்டுக்கிட்டு இருந்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. லைஃப் டிராப்ஸ்ல இன்னும் இது போன்ற உணர்ச்சி நிறைந்த பல டிப்ஸ் காத்துக்கிட்டே இருக்கு. அட, அதுக்கு என்னமா பண்ணணும்னு கேட்டா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்க பாருங்க, இது உங்கள் லைஃப் டிராப்ஸ், உங்களுக்கான ஒரு அழகிய உங்கள வாசக பக்கம். புரிஞ்சுதா? அப்புறம் நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Bye all dudes. Life drops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.